பணிபுரியும் எங்களை
பணிபுரியும் எங்களை
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு,
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கருணை காட்டு, கருணை காட்டு,
கருணை காட்டு, கருணை காட்டு.
பட்டியல் எழுத்தார் முழுவர் எல்லாம்,
மத்திய எழுத்த முகவர்கள் எல்லாம்,
காவலர் பணி உள்பட எல்லாம்,
காவலர் பணி உள்பட எல்லாம்,
குடும்பங்கள் எல்லாம் இன்று எங்களுக்கு
குடும்பங்கள் எல்லாம் எங்களுக்கு
சோதனையில் இருக்கின்ற சோதனை இருக்கின்றது.
சோதனை இருக்கின்றது.
கருணை காட்டு, கருணை காட்டு,
கருணை காட்டு, கருணை காட்டு.
தமிழக அரசே கருணை காட்டு.
தமிழக அரசே கருணை காட்டு.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, பருவகால பணியாளர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தாமதிக்காதே, தாமதிக்காதே, நிரந்தரமாக்கும் பணியை
நிரந்தரமாக்கும் பணியை
இனியும் எங்களுக்கு தாமதிக்காதே.
இனியும் தாமதிக்காதே.
ஓங்கட்டும், ஓங்கட்டும், பருவகால பணியாளர்களின்
பருவகால பணியாளர்களை
ஒற்றுமை எல்லாம் ஓங்கட்டும்.
ஒற்றுமையெல்லாம் ஓங்கட்டும்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம்,
தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப வாழ்க.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் பணியாளர்களை
வாணிப கழகத்தின் பணியாளர்களை
ஓர வஞ்சனை செய்யாதே, ஒடுக்கி ஒடுக்கி பார்க்காதே,
ஓரை வஞ்சனை செய்யாதே, ஒதுக்கி ஒதுக்கி பார்க்காதே.
வாழவிடு, வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு,
பணியாளர்களை வாழவிடு.
பணியாளர்களை வாழவிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
டிஎன்சிசி நிர்வாகமே, நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு, பருவகால பணியாளர்களை
டிஎன்சிசி நிர்வாகமே, நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு. பருவ கால பணியாளர்களை
உடனே நிரந்தரமாக்கு.
உடனே நிரந்தரமாக்கு.
நன்றி, வணக்கம்.
அனைத்து மண்டல பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தர போராட்டத்திற்காக இந்த பொறுப்பை ஏற்று ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நம்முடைய வாழ்வாதாரமும் நம்முடைய பணி நிரந்தரமும் நம்முடைய குடும்பமும் நல்லா இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த கூட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள நம்முடைய சகோதர சகோதரிகளே மற்றும் இந்த மண்டலத்தின் ஒவ்வொரு மண்டலத்தில் பொறுப்பேற்று அந்த பொறுப்பாளர்கள் இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று அனைவரையும் அழைத்து வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அனைவருக்கும் எங்களுடைய நாகப்பட்டினம் மண்டலத்தின் சார்பாக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் நம்முடைய டெல்டா மாவட்டங்களில் உள்ள.